Shahanadawah நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எல்லாருக்குமே நல்ல கல்வி அறிவையும் ஞாபக சக்தியும் கொடுப்பானாக. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம arabic numbers தான் நம்ம பார்க்க போறோம். arabic numbers பத்தி ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்பேன். இருந்தாலும் பெரிய வீடியோ நான் போஸ்ட் பண்ணாதனால பெரிய வீடியோல டீட்டெயிலா நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து நம்ம டென் வரைக்கும் தான் படிச்சிருப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி அதுவும் நான் இன்ஷா அல்லாஹ் பெரிய வீடியோவா நான் போடுறேன். இனி நம்ம அடுத்து நம்ம வரக்கூடிய கிளாஸ்ல நம்ம என்ன படிக்க போறோம்னா அரபிக் வேர்டோட மீனிங் ஃபுல்லாவே சின்ன சின்ன வேர்டோட மீனிங், அப்புறம் வந்து அரபிக் லாங்குவேஜோட பேசிக் சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் வந்து நம்ம அரபிக்ல எப்படி சொல்லணும், இதுக்கு என்ன சொல்லணும், அதுக்கு என்ன சொல்லணும், ஆஹ் மனுஷங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பேச்சு வார்த்தையில நம்ம என்னென்னலாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் வந்து நம்ம மீனிங் வந்து படிக்க போறோம். அரபிக்ல அரபி எழுத்தும் அதோட அர்த்தமும் வந்து நம்ம படிக்க போறோம். இது வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு இப்ப கல்ஃப்ல ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புதுசா படிக்கிறவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா arabic numbers நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னா ஒன் சொல்லியிருப்போம் இல்லையா. ஒன் வந்து நம்ம நார்மலா எப்பவுமே நம்ம ஒன் படிச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரிதான் சேம் அதே மாதிரிதான் போடுறோம். இந்த ஒன்க்கு வந்து அரபில எப்படி சேம் இதே ஒன் தான். ஆனா இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாஹித். வாஹித் அதாவது வாஹித் அப்படின்னா ஒண்ணு. வாஹித் அப்படின்னா ஒண்ணு. அடுத்து ரெண்டு. ரெண்டு எப்படி போடணும்னா இந்த ரெண்டை அப்படியே நம்ம என்ன பண்றோம்னா சைடா திருப்பி இப்படி போடுறோம். இப்ப இதை நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா ரெண்டு தெரியும் பாத்தீங்களா? டூ எப்படி போடணும் அரபில டூ எப்படி போடணும், இந்த டூவை அப்படியே என்ன பண்றோம் சைடா திருப்பி போடுறோம். இப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா is nine. Is nine அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Is nine அப்படின்னா ரெண்டு. இஸ் நைன்னா எத்தனை? ரெண்டு. நெக்ஸ்ட் மூணு. மூணு எப்படி படிச்சிருப்போம், எப்படி படிச்சிருப்போம் இல்லையா, இதே மூணு என்ன பண்றோம் தலைகீழா திருப்பி போடுறோம், ஒரு கோடு இழுத்து விடணும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாத்தீங்களா, இதை திருப்பி பாத்தீங்கன்னா மூணா தெரியும், இந்த மூணு அப்படியே தெரியும். நம்ம என்ன பண்றோம் கீழே எக்ஸ்ட்ரா ஒரு கோடு இழுத்து விடுறோம். மூணு எப்படி போடணும் பாத்தீங்களா, இந்த மூணு அப்படியே தலைகீழா போடுறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சலாசா. சலாசா அப்படின்னா எத்தனை? மூணு.
புரியுதா? ஒன் எப்படி போடணும்? சேம் அதே மாதிரிதான் ஒன் போடுறோம். அதுக்கு வாஹித் அப்படின்னு சொல்லுவாங்க. வாஹிதுன்னு சொல்லுவாங்க, அஹதுன்னு சொல்லுவாங்க, அவ்வல்னு சொல்லுவாங்க. இந்த மூணுமே ஒண்ணு குறிக்கக்கூடியதுதான். ஒண்ணு அப்படின்னு ஒண்ணு, ஒன்று, ஆஹ் ஒரே ஒரு பொருள் அப்படின்னு குறிக்கக்கூடியதுக்கு எல்லாமே வந்து வாஹிது, அஹது, அவ்வல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாஹிதுங்கிறது வந்து என்ன? ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டுக்கு என்னன்னா is nine. ரெண்டு எப்படி போடணும்? இந்த ரெண்டை அப்படியே நம்ம என்ன பண்றோம்? தலைகீழ திருப்பி போடுறோம். பாத்தீங்களா? அடுத்து மூணு. மூணு எப்படி போடுறோம்? மூணும் அதே மாதிரிதான் தலைகீழா போடுறோம். கீழே ஒரு கோடு இழுத்து விடுறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க? சலாசா. ஒண்ணுன்னா வாஹிது, ரெண்டுன்னா is nine, மூணுன்னா என்ன? சலாசா. ஓகேவா? புரிஞ்சுச்சா? நெக்ஸ்ட் நாலு படிப்போமா? நெக்ஸ்ட் நாலு போடலாம். நாலு வந்து நம்ம இப்படி படிச்சிருப்போம் இல்லையா? இந்த நாலை என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படி போடணும்னா நம்ம மூணு போடு மூணு போடுவோம் இல்ல, ஸ்கூல்ல மூணு போடுவோம் இல்ல, அந்த மூணை வந்து என்ன பண்றோம்? இப்படி போடுறோம். இப்படி போடுற மூணை அப்படியே திருப்பி போட்டா அரபில நாலு. இதுக்கு என்ன அப்படின்னா அர்பா. நாலுக்கு என்ன சொல்லுவாங்க? அர்பா. அர்பா அப்படின்னா நாலு. ஃபோர். அர்பா அப்படின்னா நாலு, ஃபோர். ஓகேவா? Next five. Five வந்து எப்படி போடணும் தெரியுமா? மேல முக்கோணம் மாதிரி போட்டு கீழே இந்த மாதிரி ஒரு வளைஞ்ச மாதிரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஹார்டின் நீங்க போடுவீங்க இல்லையா? ஹார்டின் போடாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ ஹார்டின் ஷேப் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் போடுறோம். உங்களுக்கு புரியணுங்கிறக்காக தான் அப்படி சொல்றேன். ஃபைவ் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹம்சா, ஹம்சா, ஹம்சத் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஹம்சானா அஞ்சு. ஹம்சானா எத்தனை? ஃபைவ், அஞ்சு. நெக்ஸ்ட் ஆறு. ஆறு எப்படி போடணும்னா இந்த ஆறு நம்ம அரபில டூ படிச்சோம் இல்லையா, அந்த டூவை அப்படியே அந்த பக்கம் போடுறோம். அதாவது டூ வந்து இந்த பக்கத்துல இருந்து போட்டிருப்போம். இதை நம்ம ஆறு எப்படி போடுறோம்? இந்த பக்கத்துல இருந்து போடுறோம். அதாவது நம்ம ஸ்கூல்ல டூ போடுவோம் இல்லையா, அதை என்ன பண்றோம்னா இந்த பக்கம் அப்படியே ரிவர்ஸ்ல போடுறோம். ஓகேவா? இது என்னது? ஆறு. ஆறுக்கு வந்து என்னன்னா சித்தத்து. சித்தத்து அப்படின்னா ஆறு அப்படின்னு அர்த்தம். அரபில ஆறுக்கு என்ன? சித்தத்து. சித்தத் அப்படின்னா ஆறு. சித்தத்துனா எத்தனை? சித்தத் அப்படின்னா ஆறு. நாலு எப்படி போடணும்னு ஆஹ் நாலு எப்படி போடணும்னா ஸ்கூல்ல மூணு போடுவோம்ல, அந்த மூணு அப்படியே திருப்பி போடுறோம். அதுக்கு அர்பான பேரு. அஞ்சு எப்படி போடணும்? அஞ்சு வந்து ஹார்டின் ஷேப் அப்படியே தலைகீழ போடுறோம். அதுக்கு வந்து ஹம்சா. ஆறுக்கு என்னன்னா சித்தத்து. அது எப்படி போடணும்னா நம்ம அரபியில டூ படிச்சோம் இல்லையா, அந்த டூவை டூ வந்து ரைட் சைட்ல இருந்து வரும், ஆஹ் சிக்ஸ் வந்து லெஃப்ட் சைட்ல இருந்து வரும். அதாவது டூ வந்து வலது பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி போட்டோம் இல்லையா, இது இடது பக்கத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்றோம், இப்படி போடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் செவன் படிப்போமா?
நெக்ஸ்ட் செவன் வந்து நம்ம இப்படி போடுவோம் இல்லையா? ஸ்கூல்ல எப்படி படிச்சிருப்போம், இப்படி படிச்சிருப்போம் இல்லையா? செவன். இதுக்கு எப்படி போடணும்னா செவனுக்கு வி மாதிரி போட்டா செவன், வி மாதிரி போட்டா செவன். இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சப் ஆ. சப் ஆ. சப் ஆனா எத்தனை? சப் ஆனா ஏழு. சப் ஆ அப்படின்னா ஏழு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏழு எப்படி போடணும்? வி மாதிரி போட்டா அரபில ஏழு வந்துடும். நெக்ஸ்ட் எட்டு. எட்டு எப்படி போடணும் தெரியுமா? இந்த விய அப்படியே திருப்பி போடுறோம். ஏ போடுவோம் இல்லையா அந்த மாதிரி. ஆனா ஏக்கு நடுவுல கோடு வரும் இல்லையா, இதுக்கு கோடு வராது. அந்த மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டு எப்படி போடணும்? வி அப்படியே தலைகீழா திருப்பி போடுறோம். இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சபு ஆனா ஏழு படிச்சோம்ல, எட்டுக்கு வந்து சமானியா. சமானியா. சமானியா அப்படின்னா எட்டு. சமானியா அப்படின்னா எட்டு. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஏழு எப்படி போடணும்? வி மாதிரி போட்டா ஏழு, அதுக்கு சபு ஆன்னு பேரு. எட்டு வந்து அந்த வியை அப்படியே தலைகீழா போடுறோம், அதுக்கு என்ன பேரு? சமானியா அப்படின்னு சொல்லி பேரு. ஏழுக்கு சபு ஆ, எட்டுக்கு சமானியா. ஓகேவா? நெக்ஸ்ட் நைன். நைன் எப்படி போடணும்னா சேம் அதே மாதிரிதான், ஆனா மேல ரவுண்டு மட்டும் சின்னது பண்ணிட்டு இப்படி பெருசா இழுத்து விட்டணும். ஓகேவா? இதுக்கு வந்து நைனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் இப்போ செவனுக்கு சபுவா படிச்சிட்டோம், எயிட்டுக்கு சமானியா படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நைனுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திஸ் ஆ. திஸ் ஆ, அதாவது திஸ் ஆனா ஒன்பது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நைனுக்கு என்ன? திஸ் ஆ. ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட் டென் படிப்போமா? நெக்ஸ்ட் டென் வந்து இப்படி போடுவோம் இல்லையா? இதை என்ன பண்றோம்னா ஒன்னுக்கு சேம் அதே தான் சொல்லலாம் இல்லையா, அதே மாதிரி போட்டுட்டு ஜீரோக்கு வந்து ஒரு டாட் மட்டும்தான் வைக்கணும். டாட் தான் வந்து அரபியில ஜீரோ. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அஷ்ரா. அஷ்ரா அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். அஷ்ரானா எத்தனை? டென். அஷ்ரா அப்படின்னா டென். ஓகேவா? நெக்ஸ்ட் ஜீரோக்கு நம்ம இன்னும் படிக்கவே இல்லையா? ஜீரோக்கு என்ன சொல்லுவாங்கன்னு நம்ம இன்னும் படிக்கவே இல்லையா? அதுக்கு ஜீரோ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஜீரோக்கு டாட் தான் வைக்கணும். டாட் வச்சா ஒரு ஜீரோ. ஓகேவா? இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிஃப்ரு. சிஃப்ர் அப்படின்னா ஜீரோ அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? சிஃபருக்கு என்ன சொல்லுவாங்க அரபியில? ஜீரோ. ஓகேவா? சிஃபருனா ஜீரோ. ஜீரோக்கு என்ன சொல்லுவாங்க? சிஃபர். ஓகேவா?
சிஃபர். ஓகேவா? சிஃபர்னா எத்தனை? ஜீரோ. நம்ம டென் எப்படி போடணும்? சேம் ஒன் அதே மாதிரி தான் போடுறோம். ஜீரோக்கு பதிலாக ஒரு டாட் வைக்கிறோம். அதுக்கு அஷ்ரா அப்படின்னு பேரு. டென்னுக்கு என்ன? அஷ்ரா. ஜீரோக்கு ஒரு டாட் மட்டும் தான் வைக்கிறோம். அதுக்கு சிஃபர். சிஃபர் அப்படின்னா ஜீரோ. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? உங்களுக்கு வந்து ஆஹ் ஏதாவது சொல்லணும்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலோ இல்ல வேற ஏதாவது வீடியோ நம்ம போடணும் அப்படின்னாலோ அது சம்பந்தமாவும் நீங்க வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அரபிக் சம்பந்தப்பட்ட ஏதாவது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட எதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பத்தின கேள்விகளை வந்து நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேளுங்க, இல்ல சொல்லுங்க. நான் வந்து அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போடுறேன். ஆஹ் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். இல்ல புரியல அப்படின்னாலும் நான் இன்னொரு தடவை உங்களுக்கு நான் தெளிவா நான் சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.